சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல விருச்சிக லக்னம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எது போன்ற எதிரிகளும் எது போன்ற நண்பர்களும் அமைவாங்க, எந்தெந்த ராசிக்காரங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தனிச்சே செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாருக்கும் வாய்ச்சிடாது, ரொம்ப குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வாய்க்கும். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பணம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உன்னத பலன்களை ஏற்படுத்தக்கூடிய, இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பணத்தால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். பொருளிலாருக்கு இன்பமில்லை புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமையில்லை கருதிய கருமமில்லை கதிபெற வழியுமில்லை பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் தெரிவர்தானே. பணத்துக்கு சமம்னு சொல்றான் பணம் இல்லைன்னா. அப்ப பணம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத அவங்கவுங்களுக்கு அந்த பண கஷ்டம் வரும்போது தான் தெரியும். ஸோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் தெளிவா ஓகேவா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பார்ட்னருக்கும் அது மாதிரி நல்ல திசைகள் நடக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா நேரத்திலையும் ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமான தருணங்கள்ல ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஜோதிடர் அணுகி நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றத நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன். அப்போ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எது யோகத்தை தரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதை சுலபமா சொல்லிடலாம். அது குறிப்பா ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள்ல சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்கே பொருந்துவாங்க. அதே மாதிரி அதிலிருந்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மீன ராசிக்காரர்களும் இவர்களுக்கு நட்பாக வருவாங்க, ஃபேவரா அமைவாங்க. அதே சமயம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த கடகராசி அற்புதமான பலன்களை கடகராசிக்காரங்களுக்கு இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் நல்லா பொருந்தி வரும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். பர்சனலா அவங்களுடைய ஜாதகங்கள்ல நல்ல தசாபுத்திகள் நடக்குதா அப்படின்றத பார்க்கணும். பொதுவா ஒன்னு ஐந்து ஒன்பது கூடிய தசாபுத்தி நடந்தாவோ, இரண்டுக்கு மேற்பட்ட இயற்கை சுபகிரகங்கள் இணைந்த திசைகள் நடந்தாவோ அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது இயல்பா. அந்த வகையில விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னு ஐந்து ஒன்பது ராசிகள் அவர்களுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கும். ஈவன் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு மட்டும் நம்ம ரெண்டாம் இடத்தை சேர்த்திக்கலாம். அதுவும் இப்ப எதிரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திருமண அமைப்பிற்கு மட்டும் அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் பண்றாங்க, ஒரு ஒருத்தர் இணைய வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மட்டும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறு எட்டு அமைப்புகளை நீங்க தவிர்க்கணும். அப்ப ஆறு எட்டுன்னு எதை சொல்லுவோம்? எட்டாம் இடமாகிய மிதுனத்தை, ஆறாம் இடமாகிய மேஷத்தை. இந்த விருச்சகத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா வரும். டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உறுதியா வரும். ஏன்னா அது சர வீடு, இது வந்து ஸ்திர வீடு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கடுமையான விளைவுகளை இந்த பலன்கள் ஏற்படுத்தும் இணையும் போது. அப்ப இதுல நம்ம சேர்த்தக்கூடாத ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டேனாக்கா எல்லா ராசிக்குமே நீங்க ஆறு எட்டு ராசிகளை கண்டிப்பா சேர்த்தக்கூடாது. அப்ப ஆறு எட்டு ராசிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணணும்னு ஏன் சொல்றோம்னா அது சஷ்ட அஷ்டம ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பா விருச்சிக லக்னத்திற்கு புதனுடைய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் லக்னத்துல உட்கார்ந்துருக்கு. எனக்கு தெரிந்த ஒரு நபருடைய ஜாதகத்துல அவர் ஒரு தொழிலதிபர், ஆயில் பிசினஸ் பண்றாரு. லக்னத்துல அவருக்கு வந்து இது விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே புதன் உட்கார்ந்து திக்பலமாக இருந்து ஸ்தான பலத்தை இழந்து, ஸ்தான பலம் அப்படிங்கிறது பகை பெறாருங்க. நட்பு நீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல அங்க நீ திக்பலம் அடைஞ்சிருந்தாலும் பகை அமைப்புகள் அமர்ந்து அட்டமாதிபதி திரிகோண கேந்திரங்கள்ல ஏறுறாரு. அப்ப அஷ்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான்னு எல்லாம் தீய பலன்களா வரும். அப்ப நீங்க இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த அஷ்டமாதிபதி திசை வரக்கூடாது விருச்சிக லக்னக்காரங்களுக்கு. அஷ்டமாதிபதி ராசியே இந்த ராசிக்காரங்களுக்கு ஒத்து வராது. குறிப்பா உறுதியா திருமண விஷயங்கள்ல இந்த ரெண்டு ராசியும் நீங்க அவாய்ட் பண்ணணும். இது எதிரிகளாக வந்து அமைவாங்க. இப்போ ஒரு கே கோர்ட்டு கேஸ் கேட்டு கேஸ் வழக்கு நடக்குது, காட்டு பிரச்சனை நடக்குது, தோட்டம் பிரிவு, பாக பிரிவினை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா உறுதியா அவங்களுக்கு கடுமையான கெடுபலங்களை தரும் இந்த ஆறு எட்டு ராசி. இப்போ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த விருச்சிக லக்னக்காரங்க ராசிக்காரங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இவங்க என்ன பண்ண மேன்மை அடைவாங்கன்னா, இது ஜலராசி. அப்ப நீர்நிலைகளில் அமை அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதுவும் குறிப்பா வள்ளி தேவயானியோடு சேர்ந்திருக்கக்கூடிய கந்த கடவுளை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை, ஒரு யானை பலத்தை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.